Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டீ கடையிலலாம் ஒரு இனிப்பு போண்டா போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த இனிப்பு போண்டா தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா மைதால தான் செய்வாங்க. நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக கோதுமை மாவில் தான் செய்ய போகிறோம். எனக்கு வந்து காய்ச்சல் அடிச்சு நல்லா த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் ஆகிடுது, நல்லா கோல்டு, அதனால் எனக்கு சரியாக பேச முடியலை. வாங்க இப்போ நம்ம Tea Kadai Bonda எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இப்போ நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் மார்ச் மந்த் ஆஃபர் போட்டிருக்கிறோம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. அதனால் மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள். மார்ச் மந்த் வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்குது. இப்போ போண்டா செய்கிறதுக்கு ஒன்றரை கிளாஸ் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இது Hema's Kitchen Foods multigrain கோதுமை மாவு தான் எடுத்துருக்கிறேன். ஒன்றரை கிளாஸ் எடுத்துருக்கிறேன். இது கூடவே அரை கிளாஸ் சீனி எடுத்துக்கிறேன். இது கூடவே அரை கிளாஸ் இட்லி மாவு, இட்லி மாவு இல்லைன்னா அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இட்லி மாவு எடுத்துக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஏலக்காய் அடித்து கூட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. நான் Hema's Kitchen Foods multigrain கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் கோதுமை மாவு கூட எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிட வேண்டாம். இந்த சீனி கரைஞ்சி தண்ணி வரும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம Tea Kadai Bonda சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, இனிப்பு போண்டா, அதே டேஸ்ட்டில் இருக்கும். மைதாவில் செய்வாங்க, நம்ம வந்து கோதுமை மாவில் செய்கிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை அப்படியே மூடி வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இருந்தால் இது அப்படியே இருக்கட்டும், சரியா?
சரிம்மா. ஆ
நான் ஆஃபீஸ் போயிட்டு அந்த நேந்திர இது செவ்வாழை வந்திருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு சொல்லிவிட்டு பார்த்துட்டு ம் வரேன்.
சரிம்மா. அதுக்கப்புறம் இது பண்ணுறீங்களா?
அதுக்குள்ளே ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடும், ஊறிடும்.
ஓகேம்மா.
இது அப்படி இருக்கட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் மாவு ஊறிடுச்சு. நம்ம இப்போ வந்து போண்டா சுட ஆரம்பிக்கலாம். சரிலாமா?
சரிலாம்மா.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அம்மா பொண்ணும்? சரி, அம்மாவும் பையனும்?
தூங்கிட்டான். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு தேவா எழுந்திரிச்சான். தேவாவுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு நான் அவனை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே இவன் எழுந்திரிச்சிட்டான்.
ம்
இவனுக்கு ஒரு ஆம்லேட்டை போட்டு கொடுத்து சாப்பிட்டுட்டு அவனுக்கு சாதம் வச்சுட்டு அவன்.
ஆ சாப்பிட்டு இப்போ தாத்தாட்ட போயிட்டான் அவன் ஆஃபீஸ்க்கு.
ஆமாம்
இப்போ
என்ன பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம் அங்கே?
இன்றைக்கி காலையில் போயா ரெட் பனானா மால்ட்டுக்கு ரெடி பண்ணோம். சரியா? அப்புறம் வந்து இது தாளிப்பு வடகம், இதுதான் வேலை இன்றைக்கி போய் எழுபது கி எழு எழுபது கிலோ ம ரெட் பனானா மால்ட்டு அதெல்லாம் தனித்தனியாக இப்படி ஒவ்வொன்றா ஸ்லைஸு பண்ணி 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 எடுத்து மாடியில் காய வைக்கலாம் போய் பார்த்தோன்னா காய வச்சிட்டோம் மேலே மாடியில்.
ம் ம் சீவி. ம் ஆ
கொஞ்ச நேரத்தில் பார்த்தோன்னா குரங்கு வந்துருச்சு, ரெண்டு குரங்கு.
ஐயோ.
அதனால் திருப்பி அதை எடுத்துகிட்டு வந்து ட்ரையரில் போட்டு விட்டுருக்குறோம். இதை மட்டும் தாளிப்பு வடகத்தை மட்டும் மேலே வச்சுருக்குறோம்.
சரி, ஓகே.
இது வந்து பனானா வந்து இதில் தான் இருக்குது, ட்ரையரில் இருக்குது.
ஓ, குரங்கு இல்லைன்னா ஆக்சுவலாக நல்லா காயும் போல்.
அநியாயம் பண்ணுது குரங்கு பார்த்தீங்கன்னா.
சரியாக வெயில் அடிக்குது. ம் ம்
ம் நல்லா காஞ்சிரும். ஆனால் ப குரங்கு வந்து அது நல்லா அழகாக உட்காந்துட்டு ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து சாப்பிடுது. நம்ம கோதுமைலாம் காய வச்சு வச்சுக்கோ.
ஆ
ஏன் நான் வந்து வலை மாதிரி வச்சுருக்கோம், அந்த இது இரும்பு வலை மாதிரி வச்சுருக்குறோம். அதுலேருந்து வ இதை மட்டும் துணியை மட்டும் நல்லா பிடிச்சி இழுத்து எடுத்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரெண்டு நாளுக்கு முன்னாடி நாங்கள் வந்து சிசிடிவியில் பார்த்துட்டோம் அது நிற்கிறத. தேவா ஒன்றை விரட்டுறதுக்கு தேவா பார்த்த உடனே ஒன்று ஓடிடுச்சு.
ஆ இன்னொன்று.
இன்னும் இன்னொன்று வேகமாக இந்த இடதுகள் எப்படி எடுத்து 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 சாப்பிட்டுட்டு அப்படியே ஓடுது. ரெண்டும் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆ
லேடிஸ் யாராவது போச்சு போனாங்கன்னு வச்சுக்கோ, ஏன் நம்மளை மிரட்டுது. ஜென்ட்ஸ் போனேன்னா உடனே பயந்து ஓடுது.
ஓ, அது கூட தெரியுது.
வெடி போடுவோம், இல்லைன்னா இந்த மாதிரி பண்ண வந்து அநியாயம் பண்ணுது.
ஆ,
பனானாலாம் வச்சுருந்தா அன்றைக்கெலாம் ஒரு பனானா சீப்பே எடுத்துகிட்டு போயிடுச்சு.
அது நம்ம இதில் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா குண்டா இருக்கும் போலயே.
ஆமாம், ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அரை கிலோ பாதாம் வச்சுருந்தோம்.
பாதாமு.
பாதாம் பேக்கெட் அப்படி தூக்கிட்டு போயிடுச்சு.
ம்.
முந்திரி பருப்பை வச்சு வச்சுருப்போமா, அதையும் அப்படி தூக்கிட்டு போயிடுது. அதனால் வெடி தான் போடுறோம் நாங்கள் இப்போது.
இப்போ திரும்ப போயிட்டு பேக்கிங் வேலையா?
இப்போ இதை முடிச்சுட்டு நான் போய் பேக்கிங் வேலை ஆரம்பிச்சிடுவோம். இப்போ இது கூட ஒரு பிஞ்சு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்க வேண்டாம், கம்மியாக சேர்த்துக்கோங்க. வா, இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த அளவே போதும். பாருங்கள், எடுத்து ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு எடுத்து ஊற்றுற கரெக்டாக இருக்கும். இன்னும் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணி ஆயிரும், எண்ணெய் உரியும். அதனால் இந்த அளவு மட்டும் இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து போண்டா பொரிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாவு சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விடுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். சிம்லேயே, அதான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இந்த அளவு கலர் மாறினோடனே எடுத்துருங்க.
இப்போ நமக்கு டீ கடை இனிப்பு போண்டா ரெடி. இப்போ பிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம கடையிலலாம் டீ கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக தான் இருக்குது. அந்த நம்ம ஊற வச்சோம் பார்த்தீங்களா ஒரு ரெண்டு மணி நேரம், அதனால தான் இந்த சாஃப்ட்னஸ்ஸு. அந்த கோதுமை மாவில் இந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோதுமை போண்டா நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படி இருந்துச்சு ஆச்சுமா?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சுல? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான். கோதுமை மாவும் இட்லி மாவும் தான் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த இனிப்பு போண்டா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. ஆ வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சிங்களாம்மா ரெண்டு பேரும்.
நீ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாடிக்கு வரேன்.
அப்படியா?
வந்து பார்த்ததே இல்லை. அப்போ பார்த்தது இந்த மாதிரிலாம் போட்டதுக்கப்புறம் வரல.
அதை தா தாளிப்பு வடகம்ல பார்க்கறதுக்கு வந்தேன்.
இதெல்லாம் நீங்களே ரெடி பண்ணீங்களாம்மா?
எதுடா?
இந்த மாதிரி நெட்டு எல்லாமே
ஆமாம், இதெல்லாம் நாங்களே பண்ணது. இந்த பைப்பு வச்சு மேலே நெட்டு எல்லாம் போட்டது நாங்கள் தான். இங்கே வா, இதோ
இது எப்படி தூக்குவீங்க? ஓ
ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து தூக்குவாங்க. இல்லை சும்மா இங்கே நிறைய புறா வரும். இங்கே நாங்கள் வந்து இந்த மில்லட்ஸ்லாம் காய வைக்கிறோம்ல, நாங்கள் பதினஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோ வந்து காய வைப்போம்.
ஓ ம்
காலையில் காய வச்சுட்டு போனால் சாயந்தரம் வந்து பார்க்கும்போது பார்த்தோன்னா பெரிய பெரிய வாளியில் எடுத்துகிட்டு வருவாங்க.
ம் ஒன்றுமே. ஆ
சாயந்தரம் வரும்போது பார்த்தோன்னா இத்தியோண்டு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆ
ஒருத்தர் நான் வந்து கவனிக்கல, மறுநாள் போட்டு எடுத்துகிட்டு வராங்க, இத்தியோண்டு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வராங்க.
எல்லாம் அதை எடுத்து சாப்பிட்டுடுது.
என்ன ஆச்சுடா இவ்வளோதான் எடுத்துகிட்டு வரீங்க அப்படிங்கிறனா அவ்வளோதான் இருக்குதுன்றாங்க. எடை போட்டு பார்த்தோன்னா ரெண்டு கிலோ தான் இருந்துச்சு.
ஆ
பதினஞ்சு கிலோ போட்டதுக்கு ரெண்டு கிலோ தான் இருந்தது.
ஆ
புறா அதுக்கப்புறம் தான் பார்த்தா புறா புறா பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு வராது, மொய்யன்னு நிற்கும் அப்படியே, அவ்வளோ நிற்கும் மொய்யன்னு.
மொத்தமா வருமா? ஓ
இதெல்லாம் எப்போ தெரியுமா, நம்ம ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு டே ஒன் டே டூ அந்த மாதிரி ஒரு வாரத்துலேயே வந்து நாங்கள் இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆ ஆ
அப்போ வந்து நாங்கள் உடனே வந்து இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
ஆ நெட் இது பண்ணிட்டோம்.
நாங்கள் நெட்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம்.
ஆ
அப்புறம் அதுக்கும் பாவம்ல, ஏன்னா வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதுக்காக அதுக்கும் ஒன்று கொஞ்சம் போல் அங்கே தட்டில் வந்து ம இதை அதை மில்லட்ஸை போட்டு வச்சுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணியை வச்சுருவோம் இதை. அப்புறம் இதில் என்னென்னு தெரியுமா, குரங்கு வரும்.
ஆ ஆ குரங்கு கதையா எங்கள் வீட்டிலே சொன்னீங்களே.
அப்புறம் குரங்கு வேற வரும். அது என்னென்னா அதுவும் வந்து தூக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டு நல்லா இந்த மாதிரி வச்சுட்டோம்.
ஆ தூக்குறது கஷ்டமாக தான் இருக்கு.
ம் குரங்கு வந்தோன்னா ரொம்ப மோசம், நிறைய எடுத்து சாப்பிட்டுடும். அப்புறம் இங்கே பார்த்தியா, இங்கே இதுக்குமே வந்து இந்த காக்கா இதெல்லாம் கொத்தாமல் இருக்கிறதுக்கு இங்கேயுமே வந்து நெட்டு போட்டு வச்சிரும்.
ம் நெட்டு
இது எல்லாமே பார்த்தோன்னா நமக்கு வடகம் தான், தாளிப்பு வடகம் தான்.
தாலி போட என்னடா
இது எல்லாமே தாளிப்பு வடகம்.
தாலி போட ஆதிரன் எல்லாம் மம்மம்.
ம் இதெல்லாம் வந்து நேற்று போட்ட தாளிப்பு வடகம். இதெல்லாம் மம்மம் கிடையாது, இதெல்லாம் சாப்பிட முடியாது. லட்டு கிடையாது இது. ம்
லட்டு தருவீங்களா நீங்க? அதை வச்சுட்டு லட்டு
ஆ அதே கலரில் இருக்குல்ல, போன வாரம் போட்டது தெரியுதா?
அதான் டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல. இது நல்லா காஞ்சிருக்கு.
இது நல்லா டார்க்காக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இது நல்லா மெதுக்கு மெதுக்குன்னு இருக்குது.
ம்
ஏம்மா இது மம்மம் கிடையாதும்மா, இது
ஏய் காரம் காரம். பூ
மம்மம் கிடையாது.
பூ
அவன் எள்ளு லட்டு கவுனி லட்டு நினச்சிட்டு கேட்குறான்.
ஆ அதான் அதான்.
ம் சரி போலாமா?
ம் வீட்டுக்கு போய் நம்ம கீழே போய் சாப்பிடலாம்.
இது மா இது மட்டும் பாருங்க, எத்தனை இது போட்டு வச்சுருக்கோம் பாரு.
அதான் நான் பார்த்தேன்.
மூணு இருக்குது போட்டு வச்சுருக்குறோம். ஒவ்வொன்றும் அந்த எல்லாமே மில்லட்ஸ் எல்லாமே இது உள்ளே தான் போட்டு வச்சுருக்கோம் இதை நாங்கள்.
ம் உள்ளதான் அது.
A few moments later.
ஏன்னா அவ்வா அவ்வா வரட்டா? அவ்வா வரட்டா காருக்கு? ஆ அது அவ்வா வரட்டா?
சரி அவ வரட்டான்னு கேக்குறாங்க.
அவ்வா வரட்டான்னு கேட்குறேன். சரி நான் வரேன், நான் காருக்கு வரேன், நான் வரவா?
மேம்
ஆ பைடா, பை பை.
ஏய் தோத்து தோத்து தோத்து.
என்ன என்ன வேணும் உனக்கு?
அவன் தாத்தா போவான். இல்ல அக்கனோட அக்கா அக்கா பாரு அக்கா அக்கா.
அக்கா பார். ஐயா அக்கா இப்போ தான் தூங்கி எழுந்தியா?
ஏய் ஆ அல்லூர் தோத்து தோத்து.
நான் நைட் டின்னருக்கு எல்லாம் வெளியே கிளம்பிட்டோம்.
யார் யார்?
நான் யார் யார்? நம்ம தான், நான் பிருந்தா தேவா தான் ட்ரைவ் பண்ணுறாப்புல.
ஆமா பிருந்தான்னு சொன்ன உடனே அம்மாவா.
அம்மாவா அங்கே வந்து தான் பிருந்தா தான் அம்மாவா? தாத்தா அங்கே ஒரு தாத்தா கோண்டு எல்லாம் சேர்ந்து அன்றைக்கி நம்ம போனோம்ல தேவாம்மா, அந்த ஃப்ரெஞ்ச் வில்லேஜ், அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோம். எத்தனை மணி என்ன ஆகுதுன்னா ஒம்போதே கால் ஆயிடுச்சு.
ஒம்போது ஒன்பதே கால்.
அந்த உட்காந்து பேசிக்கிட்டே இருந்ததெல்லாம் டைம் ஆயிடுச்சா, சரி போயிட்டு வரலாம் அப்படி அப்படின்னு கிளம்பிட்டோம்.
இங்கே ஆதிரனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு போகிறோம்.
எனக்கு பூவா ரெடி.
ம்
மம்ம பூவா. என்ன பூவா?
நேந்திர பனானாம்மா.
ஆமாம், நேந்திரம் பண்ண பூவா ரெடி. சரி போகலாம். மாமா பொறுப்பாக வேலை பார்க்குறாரு. அவன் தூங்கிட்டு இருக்க பிள்ளைக்கு செப்பலை போட்டுட்டு.
அவனை எழுப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஆமாம், கொஞ்சாட்டு போனோன்னே எழுந்துடுவான்.
அவனே.
எப்படி இருக்கு தேவம்மா இது? நல்லா இருக்கா? சரி வா உட்காரலாம் வா. ஆதிரன் சூப்பரா சூப்பரா.
உடச்சுவேன். பாய்.
எங்கே ஏறி உட்காந்துருக்கேன் பாருங்க. இங்கே பாரு, கார் ஓட்ட போயிட்டு கார் ஓட்ட போயிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீனு? தாத்தா கை தட்டு தாத்தா.
ரெண்டு கையில இது இருக்குடா, கை தட்ட முடியல.
ஆ
நைட் வந்தா
என்ன பண்ண, நம்ம என்ஜாய் பண்ணி அந்த இடத்த.
நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக.
ஆனால் என்ன அங்கே வந்து இது இல்லைல்ல, பையனுக்கு விளையாடுறதுக்கு இடம் இல்லை.
என்ன? ஆமாம், அங்கே சார்ஜ் போட்டு வச்சுருக்காங்க, அங்கே ஆளும் இல்லை. ம்,
கொஞ்சம் முன்னாடி வந்து.
ஆதிரன் நல்லா என்ஜாய் பண்ணான். வகை வகையாக எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அங்கே போய் காரில் போகலாம் பார்த்தவன் தான் அங்கே இது இல்லை.
இது இல்லை, ஆள் இல்லை. அங்கே சார்ஜ் போட்டு வச்சுருக்காங்க, மூணு வண்டியுமே சார்ஜ் போட்டு வச்சுருக்காங்க. அப்போ ஏற்றிருக்கோம் நாங்கள்.
ஆமாம்.
சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏற்றலாம் பார்த்தது.
அது அது இங்கே பாரு, அது இந்த விளாக் இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நாங்கள் மீட் பண்ணுறோம்.
பாய் சொல்லிடாது.
பாய். ஆ பாய்.